ஒரு அழகான காலை நேரம். சூரியன் மெதுவாக எழுந்து வானத்தில் பொன்னிற ஒளியை பரப்பிக் கொண்டிருந்தது. பறவைகள் இனிமையாக கீச்சு கீச்சு என்று பாடிக்கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் நம்முடைய பிளேஃபுல் பன்னி மிட்டு மற்றும் கியூட் ஃபேரி மிட்டி இருவரும் ஒரு புதிய அட்வென்ச்சருக்கு தயாராக இருந்தார்கள். இன்று அவர்கள் போகும் இடம் எது தெரியுமா? கடற்கரை, சீஷோர். மிட்டு குதூகலமாக குதித்து, ஏ, இன்று கடற்கரைக்கு போகிறோம், நான் பெரிய அலைக்குள்ள போய் தண்ணீரில் துள்ளப் போறேன் என்று சந்தோஷமாக சொன்னான். மிட்டி சிரித்துக்கொண்டே, அருமை மிட்டு, ஆனா கடற்கரைக்கு போகும்போது ஃபன் மட்டும் இல்ல, சேஃப்டி ரொம்ப முக்கியம் என்றாள். மிட்டு சற்று ஆச்சரியமாக, சேஃப்டியா? கடற்கரையில என்ன டேஞ்சர் இருக்கு என்றான். மிட்டி மெதுவாக, கடல் அழகானது, ஆனா அதே நேரத்தில் சக்தி மிகுந்தது, அதனால் சில பாதுகாப்பு விதிகள் தெரிஞ்சிருக்கணும் என்றாள். கடற்கரை வந்தாச்சு. சில நேரத்தில் மிட்டு மிட்டி கடற்கரை வந்தார்கள். அங்கே மணல் மென்மையாக பொன்னிறத்தில் பிரகாசித்தது. அலைகள் என்று இசை போல ஒலித்தன. காற்றில் உப்பு மணம் கலந்திருந்தது. மிட்டு குதித்து, வாவ், இதுதான் சீஷோரா? எவ்வளவு அழகு என்றான். மிட்டி சிரித்தாள். ஆமாம், நேச்சர்ல இது ஒரு பெரிய wonder. Safety rule number one, sun protection. Mittu ஓட ஆரம்பித்தான். அப்போ மிட்டி உடனே சொன்னாள், மிட்டு வெயிட். மிட்டு திரும்பி, என்ன மிட்டி என்றான். மிட்டி சொன்னாள், கடற்கரையில் வெயில் அதிகமா இருக்கும், அதனால் சன்ஸ்கிரீன் போடணும், கேப் அல்லது ஹேட் அணியணும், தண்ணீர் அதிகமா குடிக்கணும். மிட்டு சிரித்துக்கொண்டே, ஓஹோ, கடற்கரைக்கும் பிரிப்பரேஷன் தேவை போல என்றான். மணலில் விளையாட்டு. இருவரும் மணலில் நடக்க ஆரம்பித்தார்கள். மிட்டு தன் காலால் மணலை தட்டி, மணல் எவ்வளவு சாஃப்டா இருக்கு என்றான். அவர்கள் மணலில் ஒரு பெரிய SandCastle கட்டினார்கள். மிட்டு ஒரு கோபுரம் வைத்தான், மிட்டி ஒரு சின்ன கொடி வைத்தாள். அது ஒரு ராஜகோட்டை போல இருந்தது. மிட்டு மகிழ்ச்சியாக, நான் கடற்கரையின் கிங் என்று சிரித்தான். மிட்டி, அப்படியானால் நான் ஃபேரி குவீன் என்றாள். இருவரும் சிரித்துக்கொண்டே விளையாடினார்கள். Safety rule number two, water near rules.
அலைகள் அருகில் வந்தது. மிட்டு ஓடி செல்ல பார்த்தான். அப்போ மிட்டி உடனே சொன்னாள், மிட்டு, கடல் தண்ணீருக்கு பக்கத்துல ஓடக்கூடாது. மிட்டு, ஏன் என்றான். மிட்டி விளக்கினாள், அலைகள் திடீர்னு பெரியதா வரும், மணல் சறுக்கும், தண்ணீர் இழுத்துக்கிட்டு போகும். அதனால் பெரியவர்கள் இல்லாமல் நீரில் இறங்கக்கூடாது. பாதுகாப்பு எல்லையை தாண்டக்கூடாது. லைஃப் கார்டு இருக்கிற இடத்தில் மட்டுமே விளையாடணும். மிட்டு தலையாட்டி, சரி மிட்டி, நான் கேர்ஃபுல்லா இருப்பேன் என்றான். அவர்கள் மணலில் நடக்கும்போது மிட்டு, மிட்டி பாரு, அழகான ஷெல் என்று எடுத்தான். மிட்டி மகிழ்ச்சியாக, வாவ், இது சீஷெல் ட்ரெஷர். இருவரும் வெள்ளை shell, pink shell, spiral shell என்று சேகரித்தார்கள். மிட்டி சொன்னாள், ஆனா மிட்டு, ஷெல்ஸ் எடுக்கும்போது உயிருள்ள கிரீச்சர்ஸ் உள்ளதா பார்க்கணும், கடற்கரையை குப்பையாக்கக்கூடாது, நேச்சரை பாதுகாக்கணும். மிட்டு, நாம் பீச்சை கிளீனா வைத்திருக்கணும் என்றான். Safety rule number three, clean beach habit. அவர்கள் பார்த்தார்கள், சிலர் பிளாஸ்டிக் பாட்டில் வீசியிருந்தார்கள். மிட்டி கவலையுடன், ஐயோ, இது கடலுக்கு ரொம்ப டேஞ்சர் என்றாள். மிட்டி உடனே, நாம் அதை எடுத்துடலாம். இருவரும் சேர்ந்து குப்பையை டஸ்ட்பின்னில் போட்டார்கள். மிட்டி சொன்னாள், கிட்ஸ் ரிமெம்பர், பிளாஸ்டிக் வேஸ்ட் கடலில் போடக்கூடாது. கடல் உயிர்களுக்கு அது ஆபத்து. Clean beach equals happy beach. Mittu சிரித்தான். நாம் சீஷோர் ஹீரோஸ் என்றான். Fun time picnic snack. கடற்கரை ஓரத்தில் இருவரும் ஒரு சின்ன பிக்னிக் வைத்தார்கள். மிட்டி எடுத்தாள் வாட்டர்மெலன், சாண்ட்விச், ஜூஸ். மிட்டு சாப்பிட்டுக் கொண்டே, பீச் ஸ்நாக் டேஸ்ட் சூப்பர் என்றான். மிட்டி, ஆனா சேஃப்டி ரூல், அதிக ஸ்பைசி ஃபுட் வேண்டாம், நிறைய வாட்டர் குடிக்கணும், குப்பையை சரியா போடணும். மிட்டு, Got it fairy queen என்றான். Sunset beauty and final lesson. சூரியன் மெதுவாக கடலில் இறங்க ஆரம்பித்தது. வானம் ஆரஞ்சு, பிங்க் நிறத்தில் மாறியது. மிட்டு அமைதியாக, மிட்டி, கடல் எவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கு என்றான். மிட்டி மெதுவாக, ஆமா மிட்டு, கடற்கரை ஃபன்னாக இருக்கலாம், ஆனா சேஃப்டி இல்லாமல் ஃபன் இல்லை. மிட்டு சிரித்துக்கொண்டே, இன்று நான் கற்றுக்கிட்டேன். கடலை மதிக்கணும், விதிகளை பின்பற்றணும், பீச்சை கிளீனா வைத்திருக்கணும், பெரியவர்கள் அருகில் இருக்கணும். மிட்டி மக, குட் பாய் மிட்டு. அவர்கள் இருவரும் வீட்டுக்கு திரும்பும்போது மிட்டு சொன்னான், கிட்ஸ், நீங்களும் சீஷோர் போகும்போது safety first, fun with care, nature love. Mitti கையசைத்தாள். See you soon in another magical adventure. கடற்கரை அழகானது, ஆனால் பாதுகாப்புடன் இருந்தால் அது இன்னும் மகிழ்ச்சியானது.